என்ன அதனால்தான் டேய் இருடா, டேய் வாய் மூடுறா.
என்னையா இது, திமுக காரங்களுக்கு மேடைக்கு மேடை சாணி அடி கிடைச்சிட்டு இருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப பரிதாபமா இருக்கு. இந்த ஆளோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனுஷோபுத்திரன். அதாவது அடைமொழி வெளியில காட்டிக்கிறது மனுஷோபுத்திரன். ஆனா இந்த ஆளோட உண்மையான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாகுல் ஹமீது. இந்த ஆளு பாரம்பரியமா திமுகவுக்கு பாரம்பரியமா சொம்படிச்சுட்டு இருக்காப்புல, கூடவே மத வெறியோட சொம்படிப்பாப்புல. இந்த ஆளு ஒரு தனியார் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியில பெருமை பீத்திக்கிட்டு தெரிஞ்சிருக்காப்புல. என்ன சொல்லியிருக்காப்புல, நான் ரொம்ப அறிவாளி, அதனால தான் நான் வந்து பாஜகவில் சேரலை, ஏடிஎம்கேல சேரலை, டிவிகேல சேரலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ரைமிங்காக சொல்லிட்டு இருக்க வேலையில, ஆமாம் இவர் திமுகவுக்கு கொத்தடிமை வேலையாக தான் பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு இளைஞர்கள் வச்சு சம்பவம் பண்ணிட்டாங்க சம்பவம் பண்ணிட்டாங்க.
என்ன அதனால்தான் டேய் இருடா.
உடனே அந்த கொத்தடிமை ஐயோ ஏ யாரா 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 அப்படின்னு பதட்டப்படுற காட்சியை பார்க்கல உண்மையிலே செம காமெடியா இருந்தது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஷாகுல் ஹமீது இருக்காப்லையே, இவர் கருணாநிதிக்கு சொம்படிச்சாப்ல, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலினுக்கு சொம்படிச்சாப்ல, அடுத்து உதயநிதிக்கு சொம்படிச்சாப்ல, எல்லாத்துக்கும் மேல இப்ப இன்பாவுக்கும் சொம்படிக்க தொடங்கியிருக்காப்ல.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிந்து அறநிலைத்துறை அமைச்சர் பாபு பாபு அடேங்க அப்பா அப்படிங்கிற ஒரு கருத்தை ஒன்று தெரிவிச்சிருக்காரு. திருப்பரங்குன்றத்துல ஆன்மீகத்துல அபாயகரத்தை உருவாக்கினால் அரசு பார்த்து கொண்டு சும்மா இருக்காது அப்படின்னு பயங்கரமான ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. அதாவது ஹிந்துக்கள் தீபத்தூண்ல நாங்க தீபம் ஏத்த போறோம் அப்படின்னு அடாவடித்தனமா போல அங்க பிரச்சனை பண்ணல, நேரா கோர்ட்டுக்கு போய் அங்க ஆர்டரை வாங்கிட்டு முறைப்படி தீபம் ஏத்த போனதுக்கு சேகர் பாபுவோட பேச்சை பார்த்தீங்களா? ஆனா இதே திருப்பரங்குன்ற மலையில, புனிதமான முருகபெருமானோட மலையில நாங்க ஆடு வெட்டுவோம், கோழி வெட்டுவோம், வெட்டினா முருகபெருமானோட மலையில தான் வெட்டுவோம் அப்படின்னு இந்த மதவாத சிக்கந்தர் கும்பல் ஆடை தோல்ல போட்டுக்கிட்டு கோழியை கையில எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அப்பெல்லாம் இந்த சேகர் பாபு என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருந்தாரு? எப்பா அமைதியா இருக்கணும், நம்மளாம் வாயே திறக்கக்கூடாது, ஏன்னா இஸ்லாமிய ஓட்டு போயிடும், சிறுபான்மை ஓட்டு பிச்சை அப்படின்னு அப்பெல்லாம் வாயை பொத்திக்கிட்டு அடங்கி இருந்துவிட்டு இப்பெல்லாம் என்னென்ன வாய்க்கொழுப்பு என்னென்ன வீராப்பு பேச்சு பார்த்தீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா செம காமெடி. வாரம் ஒரு முறை நம்ம சேனலுக்கு காமெடி கண்டென்ட் கொடுக்கறதுல முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின். எங்கேயாவது போய் துண்டுச்சீட்டை பார்த்து தப்பு தப்பா உளறி வசமா சிக்கிடுவாப்புல. அதே மாதிரி இந்த வாரமும் சிக்கியிருக்காப்புல. நேற்று ஒரு மீட்டிங்கில் பேசல எவனோ துண்டுச்சீட்டில் தப்பு தப்பா எழுதி கொடுத்துருக்காங்க போல இருக்கு, தப்பு தப்பா எழுதி கொடுத்துருக்காங்க போல இருக்கு, வசமா உளறி மாட்டிக்கிட்டாப்புல பாருங்க.
ஆனா இந்த எஸ்ஐஆர் திட்டத்தை பாத்தீங்கன்னா நாம எதிர்க்கிறோம்.
அனைத்து கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்க- அனைத்து கட்சிகளும் எதிர்- எதிர்க்கின்றன, பாஜக உட்பட, பாஜக உட்பட.
இது பாஜக தலைவர்களுக்கு தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. எஸ்ஐஆர் பாஜக எதிர்க்குது, பாஜக எதிர்க்குது அப்படின்னு யாரோ துண்டுச்சீட்டில் தப்பு தப்பா வேணும்னே மாட்டி விடுறதுக்கு எழுதி விடுறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. தப்பு தப்பா எழுதி கொடுத்து நம்ம சின்னவர் வசமா சிக்கிறாப்ல. இன்னைக்கு இந்த வீடியோ தான் செம ட்ரெண்டிங்கு. இணையதளத்தில் எங்க திறந்தாலும் இதுதான் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு எழுதி கொடுக்குறவங்க ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி எழுதி கொடுத்து அவரையும் ஒரு வாட்டி பார்த்து எழுத சொல்லிட்டு மீண்டும் பத்து வாட்டி மனப்பாடம் பண்ண சொல்லிட்டு பத்து வாட்டி ரிஹர்சல் மீண்டும் மீண்டும் சொல்லி பார்த்துக்கிட்டு வந்து தயவு செஞ்சு பேச சொல்லுங்க. ஏன்னா அவர் எந்த கட்சியாக வேணா இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர், தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சருக்கு நம்முடைய தாய்மொழி தமிழ்லையே பேச தெரியல, தமிழ்லையே பார்த்து படிக்க தெரியல அப்படின்னு வேற மாநிலத்துக்கு தெரிஞ்சா மானம் கப்பல் ஏறுமா இல்லையா? இது கூட பரவாயில்லைங்க, மன்னிச்சு விட்டுறலாம். பொதுவாகவே இந்த திமுக காரங்க என்ன பண்ணுவாங்க, பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஏதாவது ஒரு நலத்திட்டங்களை கொண்டு வந்தா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம உடனடியாக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி திராவிட மாடல் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தெரியுமா அப்படின்னு வாய்க்கூசாம பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு இன்வெஸ்டர்கள் மத்தியில பேசையில இந்தியாவில் சிப்பு முதல் ஷிப்பு வரைக்கும் தயாரிக்க போறோம், தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருந்தாரு.
मैन्युफैक्चरिंग पर कितना बल दे रही है। हम चिप से शिप तक भारत में बनाना चाहते हैं।
ஆனா நேத்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மதுரையில அதே ஸ்கிரிப்டை அப்படியே காப்பி அடிச்சு தமிழகத்தில் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாலன்னு சொன்னதை அப்படியே எடுத்து மாத்திட்டு தமிழகத்தில் அப்படின்னு மட்டும் போட்டுட்டு தமிழகத்தில் சிப்பு முதல் சிப்பு வரைக்கும் தயாரிக்கப்படும் அப்படின்னு என்னமோ தானே யோசிச்சு பேசுன மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்தாரு பாருங்க.
சிறிய அளவிலான சிப்பிலிருந்து பெரிய அளவிலான ஷிப் வர எல்லா துறைகள்லையும் தமிழ்நாடு தன்னம்பிக்கையோட தன்னிறைவு பெற்று தலை நிமிர்ந்து இருக்கிற காலமா திராவிட மாடல் ஆட்சி காலம்.
அந்த வீடியோவை இன்னைக்கு தமிழக மக்கள் காரி துப்பி ஷேர் பண்ணிட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிவிகே. எதுக்கும் இந்த டிவிகே காரங்களை பார்த்தா கொஞ்சம் ஒரு தள்ளியே நில்லுங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தள்ளியே நில்லுங்க. ஏன்னா தமிழகத்தில் ஏற்கனவே நாய்க்கடி அதிகமாக இருக்குது, மக்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் டிவிகே தற்குறிகள் நேற்று காவல்துறையினரை பிடிச்சி கடி கடின்னு கடிச்சு வச்சிருக்காங்க. என்ன வெறின்னு தெரியல. அப்படி டிவிகேல புஸ்ஸி ஆனந்த் என்னதான் பயிற்சி கொடுக்குறாப்ல அப்படின்னு தெரியல. காவல்துறையினரை கொடூரமான முறையில் கடிச்சு வச்சு அவங்க மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருக்காங்க. அதனால தமிழக மக்களை டிவிகே காரவங்களை பார்த்தா கொஞ்சம் விலகியே இருங்க, வெறி கொண்டு சுத்திட்டு இருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா உண்டியல் கம்யூனிஸ்ட் பயிலுவ. இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் பயிலுவ இருக்காங்களே, திருப்பரங்குன்ற விவகாரத்தை நினைச்சு கண்ணீர் விட்டு ரூம் போட்டு கதறிட்டு இருக்காங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு கருத்தை நினைச்சு உண்மையிலே ரொம்ப பயந்துட்டாங்க போல இருக்கு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னாரு? திருப்பரங்குன்றம் மலை முழுவதும் தமிழர்களுக்கு சொந்தமானது, ஹிந்துக்களுக்கு சொந்தமானது, முருகருக்கு சொந்தமானது அப்படிங்கிற யதார்த்த உண்மையை சொன்ன உடனே இவங்க பயந்துகிட்டு அதை நினைச்சு புலம்பிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா புலம்பிருக்காங்க? திருப்பரங்குன்றம் மலை இந்துக்களுக்கு சொந்தமானது என்று பிஜேபி தலைவர் அண்ணாமலை அளந்து விட்டிருக்கின்றார். அனைத்து இந்துக்களுக்குமா அல்லது குறிப்பிட்ட சாதியை சேர்ந்த இந்துக்களுக்கு மட்டுமா அப்படின்னு இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் பயிலுவா அவனுங்களோட கேவலமான புத்தியை காட்ட தொடங்கியிருக்காங்க. டேய் உண்டியல் பசங்களை, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, இந்த திக பசங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை கிடையாது, திமுகவில் இருக்கிற சொர்ணகட்ட இந்துக்களுக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க. உங்களுக்கெல்லாம் இதை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சமாவது தகுதி இருக்கா? கடவுள் நம்பிக்கை உள்ள அனைத்து ஜாதி மக்களும் அவங்க இதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. அவங்க அமைதியாக கோயிலுக்கு வர்றாங்க, சாமி கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனா கடவுள் நம்பிக்கை இல்லாத இவனுங்களுக்கு எங்க வலிக்குது அப்படின்னு எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா கேவலம் இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் பயிலுவ கேவலம் இருபது கோடிக்கு கட்சியை கொண்டு போய் அறிவாலயத்தில் அடகு வச்சுவிட்டு என்ன பேச்சு பேசுறாங்க பாத்தீங்களா? என்ன பேச்சு பேசுறாங்க பாத்தீங்களா? அதுலயும் பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் விவகாரத்துக்காக அண்டை மாநிலத்திலிருந்து ஒரு ஸ்ட்ராங்கான குரல் ஒன்று வந்திருக்கு அப்படின்னா அது பவன் கல்யாண் அவருடைய குரலாக தான் இருக்கும். நேத்து கூட ஒரு விஷயத்தை பத்தி கிளியரா பேசியிருக்காரு. சனாதன தர்மம் குருட்டு நம்பிக்கையின் சின்னம் அல்ல, அது மனித குலத்துக்கு அறிவியல் பாதையை வழங்கிய ஆன்மீக அறிவியல். சனாதன விவகாரத்தில் யாரும் நம்மை தாக்குவதற்கு துணியாதபடி குரல் கொடுக்க வேண்டும். தமிழகத்தில் இருக்கிற இந்த சொர்ணகட்ட இந்துக்கள் இருக்காங்கல்ல, திமுகவில் பட்டையை போட்டுக்கிட்டு சாமி கும்பிட்றேன் மலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காரு போல இருக்கு. தமிழகத்தில் உள்ள இந்துக்கள் தர்மத்தை கடைபிடிக்க சட்ட போராட்டங்களை நடத்த வேண்டி இருந்தது. இது போன்று மீண்டும் ஏற்படாமல் இருக்க ஒவ்வொரு ஹிந்துவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். சனாதன தர்மம் அரசியலமைப்பு இரண்டுமே ஒரே இலக்கை நோக்கி செல்கின்றது அப்படின்னு ஸ்ட்ராங்கான ஒரு குரலை பவன் கல்யாண் அவர்கள் கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே அவருக்கு மிகப்பெரிய சல்யூட். பொதுவாகவே இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் நடந்துட்டு இருக்க வேளையில கோர்ட்டு உத்தரவு அப்படி இப்படின்னு பரபரப்பா இருந்ததுல, அந்த நேரத்தை தமிழகத்தில் இருக்கிற அந்த கொத்தடிமை ஊடகங்கள் இருக்கானுங்களே, அவனுங்களும் அவனுங்களுடைய வேலையை தவறாம பார்த்துட்டு இருந்தாங்க. மக்களை குழப்புறதுக்காக பயங்கரமான வேலையை பார்த்தாங்க. குறிப்பா சுண்டிவில அடிக்கடி ஒரு செய்தியை போட்டுட்டு இருந்தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை நாள் அல்லாத பிற நாட்களில் கோயில்களில் கார்த்திகை தீபம் ஏற்ற அர்ச்சகர்கள் எதிர்ப்பு எதிர்ப்பு அப்படின்னு சுண்டிவியில ஒரு செய்தியை போட்டுட்டு இருந்தான். டே சுண்டிவி, அது அர்ச்சகர்கள் கிடையாது, திமுக கிட்ட இருந்து பிச்சை எடுத்து வாங்கி தின்னுட்டு இருக்க கொத்தடிமை பயிலுவா கொத்தடிமை பயிலுவா அவனுங்களை போய் அர்ச்சகர்கள்னு சொல்லி உண்மையான அர்ச்சகர்களை கேவலப்படுத்தாங்க கேவலப்படுத்தாங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு தமிழக மக்கள் சுன் டிவி போன்ற திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்குறாங்க பாருங்க, அந்த சேனல்களை தயவு செஞ்சு தமிழக மக்கள் புறக்கணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அரக்கிற்கு ஒன்று சிக்கிருக்கு. எந்த அரக்கிற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பா ரஞ்சித் அப்படிங்கிற அரக்கிற்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? தர்காவை அப்புறப்படுத்தி தமிழ்நாட்டை அயோத்தியாக மாற்றி சமூக நல்லிணக்கத்தை துண்டாடி கலவரத்தை நிகழ்த்திவிட வேண்டும் என முனைப்போடு பாஜக சங் பரிவார் அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படின்னு பாரஞ்சித்தே ஐடியா கொடுத்து கொடுப்பான் போல இருக்கு. எப்பா அந்த சிக்கந்தர் தர்கா இடையில வந்ததுதான். நம்முடைய முருகப்பெருமான் இருக்காரு, அவர் பல நூற்றாண்டு காலமாக அங்க இருக்காரு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா இஸ்லாம் தோன்றதுக்கு முன்னாடியே திருப்பரங்குன்றம் மலையில முருகப்பெருமான் இருக்காரு. அந்த மலை முழுவதும் முருகப்பெருமானுக்கு சொந்தமானது. இந்த சிக்கந்தர் அப்படிங்கிற கிக்கந்தர் எல்லாம் இடையில வந்து நுழைஞ்சவங்க அங்கே கல்லறை கட்டி வச்சுக்கிட்டு ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம் அப்படின்னு இடையில வந்து நுழைஞ்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்கள அப்புறப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி பாரஞ்சித்தே வந்து ஐடியா கொடுப்பாங்க போல இருக்கு. பொதுவாகவே இங்கே இருக்கின்ற இந்த திராவிட பசங்க இந்த அரகிற்கு பயிலுவெல்லாம் நிறைய இடத்துல சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை அயோத்தியா மாற்ற பார்க்குறாங்க. டேய், கொஞ்சமாவது உங்களுக்கு மூளை இருக்கா? எப்படி தமிழகத்தை அயோத்தியா மாற்ற முடியும்? தமிழகத்தை உண்மையான ஆன்மீக தமிழகமாக மாற்றுறதுக்கான புரட்சியில் தமிழக மக்கள் இப்போ ஈடுபட்டு இருக்காங்க. அதை பொறுத்துக்க முடியாமல் அயோத்தியா மாத்துறாங்க, இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க அப்படின்னு பெரிய பில்டப்பை பண்ணிட்டு இருக்காங்க. டேய், அயோத்தி அயோத்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அந்த புனிதமான மண்ணில் ராமர் பிறந்த இடத்துல ராமருக்கு என்று ஆலயம் இருந்தது. அந்த ஆலயத்தை இடிச்சு தான் பாபர் அப்படிங்கிற வெளிநாட்டு கைக்கூலி அவன் வந்து இடிச்சுக்கிட்டு பாபர் மசூதி கட்டினது அவனோட தப்பு. அதுக்காக இந்துக்கள் வன்முறையில் இறங்கலை. வன்முறையில் இறங்கியிருந்தா அடுத்த நாளே அதை தவிடுபடியாக்கியிருக்கலாம். ஆனால் இந்துக்கள் ஐநூறு ஆண்டு காலமாக ஐநூறு ஆண்டு காலமாக அதுக்காக போராடி இப்போதான், அதுவும் நீதிமன்றம் மூலமாக தான் இந்துக்கள் இன்னைக்கு எங்க ராமபெருமானுக்கு ஆலயம் கட்டியிருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கின்ற இந்த திராவிட பசங்க எல்லாம் அயோத்தி அயோத்தி அப்படின்னு இவங்கெல்லாம் வயிறு எரியறதை பார்க்கல உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. ஆனால் மக்களை திசை திருப்புற மாதிரி அயோத்தியில இவங்க ஏதோ வேணுக்கும்னே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இவனுங்க ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க. இதெல்லாம் நிச்சயமாக ஒவ்வொரு தமிழனும் தேசியவாதிகளும் இவருங்க நரேட்டிவை ஒட்டச்சே ஆகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிகவும் மகிழ்ச்சியான ஒரு காட்சி மிகவும் மகிழ்ச்சியான ஒரு காட்சி வெஸ்ட் பெங்காலில் நிகழ்ந்திருக்கு. ஒரே இடத்துல ஆறரை லட்சம் மக்கள், ஆறரை லட்சம் ஹிந்துக்கள் ஒன்னா சேர்ந்து பகவத்கீதையை போற்றி பாடியிருக்காங்க.
একটু সামনে থেকে সরে যাওয়ার জন্য অনুরোধ জানাচ্ছি, সামনে থেকে সরে যাওয়ার জন্য সবাইকে অনুরোধ জানাচ্ছি। বাইরে থেকে ভক্তরা দেখতে পাচ্ছেন না অনুষ্ঠান।
எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி பாருங்க, எவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்க. ஏன்னா வெஸ்ட் பெங்கால்ல ஹிந்துக்கள் மீது தொடர்ந்து தொடர்ந்து ஓட்டு பிச்சைக்காக இந்த மம்தா கட்சியினர் கொடூரமான தாக்குதலை நிகழ்த்திட்டு வராங்க. பங்களாதேஷில் உள்ளவனெல்லாம் உள்ள கூப்பிட்டு வச்சுக்கிட்டு இந்த மம்தா பண்ண அராஜகத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற ஹிந்துக்கள் ஒன்னா சேர்ந்து மம்தாவை விரட்டி அடிக்க போறாங்க அப்படிங்கிறத இந்த காட்சியை பார்க்கல நம்மளால உணர முடியுது. உண்மையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.